அடுத்து தனுசு ராசிக்காரர்கள் ஒன்பது குடையவன் ரெண்டாம் வீட்டுல இருக்கான். பாக்யாதிபதி தனாதிபதி வீட்டுல. டொடடடடடா. தனுசு ராசிக்கு இவ்வளவு நல்ல நேரம்லாம் கிடையாது, அவ்வளோ நல்ல நேரம். அப்ப பிப்ரவரி பதினஞ்சுக்கு அப்புறம் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு வந்து ரொம்ப முரட்டுத்தனமா இருக்கு நேரம்னு. இப்போ அதை விட நல்ல நேரம். அப்போ ஜனவரி பதினஞ்சுல இருந்தே உங்க கேம்பெயின் ஸ்டார்ட்ஸ். அப்போ தனுசு ராசிக்காரர்கள் என்ன செய்யலாம்? என்ன வேணா செய்யலாம், என்ன வேணா செய்யலாம். ஆனால் நாலுல இருக்க ராகு ஜாகிரதை ஞாபகம் இருக்கட்டும். என்ன சொல்லியிருக்கேன் தனுசு ராசிக்காரர்களுக்கு? பெண் அப்படின்னா ஐயோ அப்படின்னு ஓடிடணும். எப்படி போனோம்? ஐயோ அப்படின்னு ஓடிடணும். ஸோ அப்போ ஜாக்கிரதை. மற்றபடி எல்லா சுகங்களும் கிடைக்கும். புலன்களை நஷ்டப்படுத்தாத எல்லா சுகங்களும் உங்களுக்கு கிடைக்கும். சந்தோஷமா நாலு கேரட் வாங்கி சாப்பிடுங்க, வயிறு நல்லா இருக்கும். நாலுல இருக்க ராகு லைட்டா ஏதாவது தீர்த்தவாரி பண்ண சொல்லுவார், அதெல்லாம் வேண்டாம். ரெண்டுல இருக்கிற சூரியன் ஞாபகம் இருக்கட்டும். ரெண்டுங்கிறது வாக்கு, வாக்குஸ்தானத்துல சூரியன் வரார். படக் படக்குன்னு பேசி ஓ எந்திரிச்சு வெளியே போடா அப்படின்றீங்க. அதெல்லாம் பேசாதீங்க, அதெல்லாம் பெரிய பெருமை கிடையாது. பெரியவங்களை சில பேர் சொல்லுவான், எங்க அப்பா மட்டும் ஒழுங்கா சேர்த்து வச்சான்னா அவனையெல்லாம் கூப்பிட்டு நான் பலார்னு அரைஞ்சிருக்கேன். ஏன் அப்பான்னு சொல்ல மாட்டீங்களோ, அப்பன்னு தான் சொல்லுவீங்களோ? என் மாமா இருக்கானே, மாமா இருக்காரே. முதல்ல உங்க சொந்தங்களை நீங்க மதிங்க, உங்க உறவுகளை நீங்க மதிப்பு கொடுங்க. என் பொண்டாட்டி இருக்காளே, இவங்க தான் என் மனைவி, என் மனைவி இருக்காங்களே, இந்த ஒருமையை தவிருங்க. ஸோ அப்போ இது நம்ம ஜாலியா பேசுறதா நினைச்சு பண்றோம், இது ஜாலி கிடையாது, இது அவங்களுக்கு அவமானம். ஸோ அப்போ ரெண்டுல சூரியன் இருக்கிறதுனால எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா, ரெண்டுல சூரியன் இருந்தா இந்த மாதிரி கிறுக்கெல்லாம் வரும். ரெண்டுங்கிறது கண்ணு, இந்த கண்ணுல பிரச்சனை வரும். அப்போ வந்து மெட்ராஸை போன்ற பிரச்சனைகள்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி தனுசு ராசிக்காரங்களுக்கு ஆஹா ஓஹோ ஓஹோஹோ.